நம்ம இன்னைக்கு வீடியோல யாரை பத்தி பார்க்க போறோம்னா R Stanley அவங்கள பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், யார் இந்த R Stanley அப்படின்னு. அவங்க வயசுல மூத்த ஊழியர். எப்பவுமே R Stanley அவர்கள் பைபிளை முறையா ப்ரீச் பண்றதுல ரொம்ப கில்லாடி. ரொம்ப தெளிவா, இது எப்போன்னு தெரியல, கிட்டத்தட்ட 1980s முன்னாடியா இருக்கும். அப்பவே பாருங்க அழகா போர்டுல சொல்லி கொடுக்காங்க. நிறைய புக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லார் வீட்லயுமே நமக்கே தெரியாம R Stanley அவர்களின் புத்தகம் இருக்கும். நான் இதுல உங்களுக்கு ஒரு புக் காமிச்சிருக்கேன், நாலு ஒரு மேனி. 1960ஸ்லயே அவங்க வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருந்ததால அவங்களுடைய இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அவங்க இங்கிலீஷ்லயும் ரொம்ப சூப்பரா ப்ரீச் பண்ணுவாங்க. பைபிள் ப்ரீச் பண்றதுல அவங்க வந்து ரொம்ப கில்லாடின்னு ஏற்கனவே நான் சொன்னேன்ல, அதே மாதிரி தான். இன்னைக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லாம அவங்க வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம R Stanley ஐயாவுடைய பிறந்த நாள் வந்து February 13 complete ஆச்சு. அதை நமக்கு இப்பதான் தெரிய வந்தது. அவங்களுக்கு இந்த வீடியோ மூலமா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறதான் இந்த வீடியோவே நான் போட்டிருக்கேன். இன்னும் நிறைய பேருக்கு R Stanley அவங்கள பத்தி தெரியாம இருக்கும். இந்த காலத்து இளைஞர்கள் அவங்கள தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அக்கறை. அதாவது அவங்க அந்த காலத்துல எவ்வளோ ஊழியம் பண்ணியிருக்காங்க, ஆனா எந்த சொத்து சுகம் சேர்க்கணும் அப்படிங்கிறது அவங்க முக்கியமா நினைக்கல. அவங்க இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தை சரியான முறையில மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கிறதே ஊழியமா செஞ்சதால அவங்க ஊழியம் இன்றும் பேசப்படுது. இன்றும் அவர்கள் வந்து பலருக்கு பைபிளை குறித்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய சேவை தொடரணும். அவங்க மூலமா இயேசு கிறிஸ்து நாமம் இன்னும் மகிமைப்படணும். R Stanley ஐயாக்காக பிரேயர் பண்ணிக்கங்க. லேட்டா சொன்னாலும் நம்ம Thoothukudi Village Man channel சார்பாக R Stanley ஐயாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். February 13 ஐயாவுடைய பிறந்த நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, இதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Okay, bye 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 bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.